போட்டுக்கலாமா? வேணாமா?
கத்திரிக்காயா இருக்கா?
இருக்கு.
என்ன செய்ய போகிற
pacippayarusadam மாமா.
இன்னைக்கா? சரி.
இன்றைக்கி ரொம்ப நாள் ஆயிடுச்சு நம்ம வீடியோ போட்டு.
சரி.
உடம்பு சரியில்லாமல் போடலை.
சரி.
அதனால் இன்னையிலேருந்து போட்டுடலான்ட்டு எல்லோரும் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆ. ஆ. ஆ.
அக்கா என்னாச்சு உங்களுக்கு, ஏன் வீடியோவே வரல அப்படின்னு.
ஆ. ஆ.
அதனால் சரி இன்னையிலேருந்து போடுவோம், கொஞ்சம் பரவாயில்ல உடம்பு, நான் இன்னையிலேருந்து போடுவோன்ட்டு முடிவு பண்ணியாச்சு.
சரி. ம்.
இன்னைக்கு நைட்டு வந்து பாசிப்பயிர் ரைஸ் தான்.
அதுக்கு ஸ்டவ்வை பற்ற வச்சுக்கணும்.
ஆமாம், ஸ்டவ் பற்ற வச்சு குக்கர் வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கேன்.
ஸ்டவ் பற்ற வைக்க குக்கர் வந்து
கடலெண்ணெய் ஊற்றியாச்சு.
ம்.
அதில் வந்து ஜீரகம் போட்டுக்கலாம், கடுகு போட்டுக்கலாம். வதங்கட்டும். இப்போ நல்லா பொரியுது பாருங்கள். கருவேப்பிலை போட்டுக்கலாம், 2 மிளகாய், சாம்பார் வெங்காயம், பூண்டு இதை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ தக்காளி போட்டு வதக்குவோம். இது இப்படியே நல்லா வதங்கிட்டு இருக்கட்டும் மாமா. இப்போ பாருங்கள், என்ன மௌன விரதமா? மஞ்சள் தூள், அப்புறம் கல்லுப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா வதங்கட்டும். இது இந்த ஸ்டேஜில் 2 கத்திரிக்காய் அரிஞ்சு வச்சுக்கிறேன். பாசிப்பயிறு சாதத்துக்கு வந்து கத்திரிக்காய் வந்து போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் இந்த கத்திரிக்காய் அரிஞ்சிக்கலாம்.
பூச்சி கத்திரிக்காயா?
நல்ல கத்திரிக்காய், பிஞ்சு கத்திரிக்காய். உங்களுக்கு பூச்சி கத்திரிக்காய் தவிர எதுவும் தெரியாதோ? இதெல்லாம் மட்டும் கரெக்டாக டக்குன்னு பேசுகிறீங்க. என்னன்னு கேட்குறாங்க, ஏன் வீடியோ போடல, ஒரு வாரம் ஆச்சு, 10 நாள் ஆச்சுன்னு சொல்லிட்டாங்க மாமா. எல்லாம்
கோபமா?
கோவமா?
ம்.
அப்படிலாம் ஒன்றும் இல்லையே, உடம்பு சரியில்லை அதான் உண்மை. என்ன கோவம்?
எனக்கு என்னமோ கோவம்தான்.
இப்போ நல்லா வதங்கிடுச்சு.
இந்த அளவு வதங்கின அப்புறமே கத்திரிக்காய் போட்டுக்கலாம். 2 கத்திரிக்காய் போட்டால் போதும், சும்மா வாசனைக்கு. இது பாசி பயிரும் கத்திரிக்காயும் போட்டு குழம்பு வச்சு புளி குழம்பு சாப்பிடுவோம்ல, அந்த மாதிரி இது வந்து இது வதங்கட்டும். இந்த ஸ்டேஜில் நம்மளோட சாம்பார் தூள், அடுத்த சாம்பார் தூள் அரைக்க ரெடி ஆயிடுச்சு. அரைக்கணும். அது வேறு. மிளகாத்தூள் 1.5 ஸ்பூன் போட்டுக்கலாம். தட்டைப்பயிறு சாதம் செய்கிற மாதிரியே தான் இதுவும். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், அருமையாக இருக்கும். ஆனால் நல்லா வதக்கிட்டு மிளகாத்தூள் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். 1.25 டம்ளர் அரிசியும் பருப்பும் ஒன்றா தான் ஊற வச்சுருக்கேன். 1 டம்ளர் அரிசி, 1/4 டம்ளர் பாசிப்பயிறு. அதுக்கு வந்து 1 டம்ளருக்கு 3 டம்ளர் தண்ணி வச்சுக்கலாம். 1.25 சொம்பு தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த சொம்பு 3 டம்ளர் தண்ணி பிடிக்கும். அதனால் நான் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன். கொதிக்கட்டும் அது. அதுக்குள்ளே அரிசியும் பருப்பையும் நல்லா களைஞ்சி வச்சுருக்கேன். இருந்தாலும் ஒரு டைம் களைஞ்சிக்கிறேன். ரொம்ப அழுக்கு வராது இதில். நல்லா ஊறிடுச்சு. அரிசியும் பாசி பயிரையும் ஒன்றா ஊற வச்சாலே போதுமானது. செம்ம சூப்பராக இருக்கும். குக்கர் மூடி கொதிக்கட்டும். மூடல மாமா, நான் அரிசி இன்னும் போடலை.
ஓகே.
இந்த இது கொதிக்கணுன்றதுக்காக நம்ம சும்மா மூடி வைக்கிறேன்.
லேசாக புளி ஊற்றிக்கலாமா என்ன?
புளி ஊற்றினாலும் நல்லாயிருக்கும்.
ம்.
புளி கொஞ்சம் கரைச்சி ஊற்றிக்கலாம். அதுக்கு
ம்.
எனக்கு புளி சொல்லிட்டீங்களா?
ம்.
இந்த புளியை பார்க்கும்போதெல்லாம் எனக்கு எப்போ வாங்கி தருவீங்கன்னு தான் இருக்குது.
எந்த புளி வேணும்?
கருப்பு புளி எனக்கு வேணாம், எனக்கு வந்து புது புளி வேணும்.
ம்.
இப்போ புளி தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கிறேன் மாமா. புளி ஊற்றியாச்சு.
ம்.
நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு டேஸ்ட்டு பார்த்துட்டு
ம்.
உப்பு பத்தலை, கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம்.
ம். இன்னும் கொஞ்சம் போட்டுக்கிறியா என்ன? என்ன இப்போ சாதம் பாசிப்பயிரில் இது இது
உப்பு போதும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் புளி ஊற்றிக்கிறேன்.
போதும் போதும், ரொம்ப ஊற்றாத.
இல்லை கரெக்டாக இருக்கும். அது காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போ நல்லா கொதிக்குதுல்ல, இப்போ அரிசி எடுத்து போட்டுருவோம்.
கொதிக்கணும்ல, எவ்வளோ கொதிக்கணும்?
அதெல்லாம் சூப்பராக கொதன்னு கொதிச்சிருச்சு.
ம்.
அப்புறம் கத்திரிக்காய் ரொம்ப இழைஞ்சிரும்.
அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
மண்பானையில் செஞ்சோன்னா ஒன்றும் தெரியாது அது.
ம்.
இப்போ நம்ம குக்கரில் செய்கிறதுனால
ம். 3 விசில் தானே விட போகிற? ம்.
தண்ணி கொஞ்சம் கூட தான் வச்சுருக்கேன் இதுக்கு. ஏன்னா அந்த பயிர் வேகணும்ல.
4 விசிலு. ம்.
5 விசில் விடுவேன்.
சரி.
அப்போ தான் அந்த தண்ணி இருக்கிறதுக்கும் சாதம் வேகிறதுக்கும் அந்த பயிர் வேகிறதுக்கும்
கத்திரிக்காய் சுத்தமாக கரையிறதுக்கும்
சூப்பராக இருக்கும்.
இப்படி தானே?
ஏதாவது வில்லங்கமாகவே பேசுகிறது, ஜாலியாக பேசுகிறீங்களா நீங்கள் அப்படின்னு கமெண்ட் ஒரு வாரமாக கமெண்ட்டு வந்த மணிக்கு தான் இருந்துச்சு.
அதான் வேணான்னு தான் சொல்கிறேன் நான். ம்.
எதுக்கு இப்போ மூடிடலாமாம்மா?
சரி.
அரிசியை போட்டாச்சு, டேஸ்ட்லாம் பார்த்துட்டேன், எல்லாமே சூப்பராக இருக்குது.
சரி. ஆ.
இப்போ மூடியாச்சு, விசிலும் போட்டாச்சு.
ஆ.
இப்போ இது வரட்டும், 5 விசில் வரட்டும்.
வரலையே.
உங்களுக்கு விசில் வராது, விசில் அடிக்க தெரிலன்னு சொல்லிடுங்க.
ம்.
இப்போ இது விசில் வந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடலாம்.
ம். ஆ, வருது வருது.
அதில் 5 வரணும், அதோட சவுண்டாக வரணும்.
அப்படியா?
அதுக்கு இடையில கொஞ்சம் பாத்திரங்கள் கழுவலாம்.
ஓ, இது இது போட்டாச்சு, வெயிட் போட்டாச்சு.
வெயிட்லாம் போட்டாச்சு.
ஓகே, என் வேலை முடிஞ்சிச்சு.
அது பாட்டுக்கு
பாய்.
ரெடியானதுக்கப்புறம் காட்டணும். அதுக்குள்ளே எப்படி உங்கள் வேலையை முடிப்பீங்க?
Okay, bye bye, tata, see you, bye. நான் என் இடத்துக்கு போகிறேன். இங்கே
இப்போ கிரிக்கெட் அங்கே பார்த்தாகணும்.
இல்லையே. சரி சரி, ரெடி பண்ணும்போது சொல்றியா?
ஆ சொல்கிறேன் மாமா.
விசில் போடுது பாப்பா.
3 வந்துருச்சு மாமா.
வந்துருச்சா?
இன்னும் 2 தான் வரணும்.
ம்.
இன்னும் 2 வந்தோடனே ஆஃப் பண்ணிடலாம்.
அது சீக்கிரம் விசில் போட்டுரும் போல இருக்கு. நீ கண்டுபிடிக்கல.
அதான் தெரியல.
யார் ஃபஸ்ட்டுன்றது தெரியல.
குக்கர் தான் ஃபஸ்ட்டு வரும்.
அப்படியா? ம்.
நம்ம கொஞ்சம் லேட்டாக வரும்.
சரி.
சென்னை சூப்பர் கிங்ஸ்க்கு விசில் போட.
இப்போ 5 விசில் வந்துருச்சு மாமா. இப்போ நம்ம இதை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிட்டு ஒரு 5 நிமிஷம் இதை இந்த சூட்லேயே இருக்கட்டும், அடுப்பு தணல்லையே நல்லா வெந்துடும். அப்புறம் கேஸ் அடங்கினோடனே காமிக்கிறேன்.
அவ்வளோதானே?
அவ்வளோதான், கேஸ் அடங்கிடுச்சு மாமா.
சரி,
டைனிங் டேபிளுக்கு கொண்டு போய் வச்சு கிண்டிக்கலாம். வாவ், பாருங்க, செம சூப்பராக எப்படி இருக்கு.
பசி வந்துருச்சு.
பசி வந்துச்சா?
ம்.
செம வாசம் மாமா, செம சூப்பராக பாசி பயிறு கத்திரிக்காய் சாதம் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள்.
ஆ. ஆ. ம்.
பருப்பு நல்லா வெந்துருச்சு.
ஓகே.
இங்கே பாருங்கள், நல்லா வெந்துருச்சு.
ம்.
இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டு இதுக்கு தொட்டுக்கெல்லாம் எதுவுமே தேவையில்ல, அப்படியே பசியாரலாம், சூப்பராக இருக்கும்.
ம். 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 ம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க சாப்பிட்லாம். பாய்.
15 நாளைக்கு ஒரு வீடியோ நாங்கள் போடுறோம்.
இன்னையிலேருந்து உங்களுக்கு வீடியோ கண்டினியூஸாக வரும் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆ.
ஏன்னா உடம்பு சரியில்லை, அதனால தான் கண்டிப்பாக போடலை.
மாமாவையும் சமாதானப்படுத்திட்டோம்.
ஆமாம், அதனால் வீடியோ இனிமேல் உங்களுக்கு கண்டினியூஸாக வரும்.
அதனால்
தினைக்கும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க சாப்பிட்லாம். பாய்.
லைக் பண்ணுங்கள்.
சொல்லியாச்சு.
இது சொல்லலையே.
இருந்தால்
ஆ. அது சொல்லலையே.
என்னது?
லைக் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நித்ய சிவா. பாய் பாய்.
பாய்.